ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்கநேரி தாலுகா வள்ளியூர் வள்ளியூர்ல இருந்து மிக அருகாமையில் அதாவது உங்களுக்கு ஒரு ஒரு பத்து பத்து பன்னெண்டு பதினோரு கிலோமீட்டர் பன்னெண்டு தான் இருக்கும் ஃபோர் வேல் இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு பதிமூணு கிலோமீட்டர் உள்ளம் ஃபோர் வேணா உங்களுக்கு மேலே போயிரும்ல பஸ் ஸ்டாண்ட்லருந்து பார்க்கும்போது ஒரு பத்து கிலோமீட்டர் வரும் தங்கை விளக்கும்பாங்க தங்கையும் விளக்கு சித்தூர் போடிய வழி ரெண்டு ஏக்கர் நிலம் இருக்குங்க இதில் கார்னர் பிளாட் அதாவது ரெண்டு பக்கமும் பாதை விரும்ப பார்த்தீங்களா நேரே லெஃப்ட்டும் பாதை அதே போல் ரைட்லேயும் பாதை ஒவ்வொரு ஏக்கர் வீதம் பிரித்து போட்டிருக்காங்க கார்னர் பிளாட்னால இதில் வந்து க்ரா கார்னர் பிளாட் நம்பர் ஒன் அடிச்சிருக்காங்க அடுத்து ரெண்டு ரெண்டாம் நம்பர் ஆக ரெண்டு இதில் இருக்குது ஒரு ஒரு ஒவ்வொரு ஏக்கராகவும் கொடுப்பாங்க ரெண்டு ஏக்கர்னாலும் ஒரு ஏக்கர் கொடுக்கும்போது கொஞ்சம் விலை அதிகமாகும் ரெண்டு ஏக்கரும் சேர்ந்து கொடுக்கறதுனால ஒரு ஏக்கருக்கு பதினோரு ரூபா ஒரு சென்டோட விலை பதினோராயிரம் ரூபா ஒரே கையெழுத்து தான் நல்ல செம்மண் நிலம் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நல்ல விவசாயம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இடம் ஊரோடு சேர்ந்து தான் இருக்குது அவுட்டர் கிடையாது அவுட்டர் வந்து ஊருக்கு வெளியே இருக்குது இப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லாம் வந்து உங்களுக்கு வேலியிடப்பட்டு விவசாயம் செய்வதற்காகவும் இன்னும் அந்த அதுக்கு மறுபக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து தூரத்தில் தென்னைகள்லாம் வச்சு விவசாயம் செய்துட்டு இருக்காங்க மண் வந்து பதப்படுத்தி கம்ப்ளீட்டாக வந்து டோச அடித்து கிளியர் பண்ணி போட்டிருக்குங்க இந்த மாதிரி ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர்லாம் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் நீங்கள் வாங்குதாக இருந்தால் கிடைக்கும் ரொம்ப அரியதாக தான் கிடைக்கும் விலையும் அதுக்கு தகுந்தபடி இருக்கும் பத்து ஏக்கருக்கு மேல் விலை வந்து நார்மலாக போகும் இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மூணு வாங்கும்போது அதிக விலையாக இருக்கும் ஆனால் இதனுடைய விலை குறைவாக தான் இருக்குது காரணம் இவங்க மொத்தமாக வந்து போட்டு பிரித்ததுனால உங்களுக்கு வந்து அது ஆவரேஜாக சிம்பிளாக வந்து வந்திருக்குது இதனால் இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் ஆகி கொஞ்ச நேரத்தில் வந்து இது புக் ஆகிரும் உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள் மிஸ் பண்ண வேண்டாம் ஏன்னா ரெண்டே ரெண்டு ஏக்கர் தான் இதில் ஒரு ஏக்கர் வேணும் அப்படின்னா சின்ன ஒரு வில மாற்றம் இருக்கும் ஆனால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இடங்கள் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் திருநெல்வேலி மாவட்டத்தில் கிடைப்பது உங்களுக்கு ரொம்ப குறைவாகவே இருக்கும் திருநெல்வேலியில் உள்ளவங்க வந்து திருநெல்வேலியை டவுனில் உள்ளவங்க கேட்டிருக்காங்க பக்கத்தில் வேணும் அப்படின்னு ஆனால் இது கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்குது அவங்களுக்கு பருத்திப்பாடு சைடெல்லாம் கம்ப்ளீட்டாக போட்டது எல்லாமே போயிட்டு ஸோ எல்லாருமே இந்த பக்கம் தான் கேட்காங்க இந்த பக்கம் தற்சமே இல்லை இப்போ இருக்குது வள்ளியூர் பக்கம் இருக்குது ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் ஓகே தேங்க்யூ